இது என் வீட்டு லிட்டில் பிரின்சஸ் மாடி தோட்டத்தில் இருக்க தக்காளியை வந்து இவங்க அறுவடை பண்ணுறாங்க. நிறைய இருக்குங்க இந்த வீடியோவில்.
இந்த வீடியோ உனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதே மாதிரி தக்காளியை வந்து உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலையும் நீங்கள் அறுவடை பண்ணோன்னா இப்போ சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முழுக்க முழுக்க ஆர்கானிக் டிப்ஸ் தாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாகவே வந்து இதே மாதிரி வந்து நம்ம வீட்டில் வந்து தக்காளி செடியை வந்து அருமையாக வந்து வளர்த்து இதே மாதிரி அறுவடை எடுக்க முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான ஒரு வேஸ்ட்டு பிளாஸ்டிக் can இருந்தாவே போதும். நம்ம தண்ணி கேன் இருக்குது பார்த்தீங்களா, அது வேஸ்ட்டு can எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரெயின் ஹோல்ஸ் ஓட்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு மண்கலவை வந்து பார்த்தீங்கன்னா 30% செம்மண், 30% கொக்கோ பீட்டு, ரிமைனிங் பர்சன்டேஜ் வந்து தொழு உரம் மண்புழு உரம் கலந்து தக்காளி நாற்றை விட்டு அதில் வந்து எடுத்து வச்சிடுங்க. வச்சிட்டிங்கன்னா செடி வந்து ஓரளவு நல்லா பிடிச்சி வளர ஆரம்பிச்சிரும். வர டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாழைப்பழ தோல், அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தோல், இது எல்லாமே வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸாக 2 நாளைக்கு ஒன்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணி செடிக்கு வந்து சம பங்கு அளவு தண்ணி கூட சேர்த்து கலந்து ஈவினிங் டைமில் ஊற்றுங்க. ஸோ நம்ம மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளமாகும். அந்த தக்காளி செடியும் வந்து அருமையாக வந்து வளரும், நிறைய பூக்கள் வைக்கும். ஏன்னா நம்ம வெங்காயத்தோல்லலாம் வந்து ஃபாஸ்பரஸ் பொட்டாசியம் சத்தெல்லாம் இருக்குது, வாழைப்பழத்தோல்லையும் ஃபாஸ்பரஸ் பொட்டாசியம்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால செடி நல்லா வளரும். இது என்ன வெள்ளை கலரில் இருக்குன்னு தானேங்க பார்க்குறீங்க. இது வந்து themore karaisel. ஸோ மோரையும் நம்ம தேங்காய் பாலையும் கலந்து ஒரு 7 நாள் வந்து இதை வந்து நிழலான இடத்துல வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் இந்த தக்காளி செடி பூ வைக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து ஒரு 5 ml எடுத்துக்கோங்க. இந்த themore karaisel 1 litre தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 10 நாளைக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து காய் பிடிக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசி உரத்தை வந்து நம்ம வந்து செடி கொடுக்கலாம். இதுவும் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml mix பண்ணி ஈவினிங் டைமில் அந்த காய்கள் வச்சுருக்கல, ஸோ அதெல்லாம் நனைகிற அளவு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாவே போதும். இது ரெண்டு இருந்தாவே நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் அட்டகாசமான தக்காளி அறுவடையை வந்து எடுக்கலாங்க. நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கோம்னா ஒரு 2 தக்காளி செடி இருந்தாவே போதும். ஸோ நம்ம சூப்பராகவே வந்து தக்காளி அறுவடை வந்து பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இதிலேருந்து நம்ம அறுவடை பண்ணி இதில் விதை இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதே வந்து நம்ம திருப்பியும் முளைக்க வச்சு அதை வந்து நம்ம வந்து ரெகுலராகவே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். என் வீட்டு லிட்டில் பிரின்சஸ். ஸோ இவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க கார்டனிங்கில். ஸோ நிறைய சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கும் வந்து உணவு பற்றிலாம் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். செடி எப்படி வளர்க்கணும் எல்லாத்தையும் வந்து இப்போத்துலேருந்தே சொல்லிக் கொடுக்குறேன். நம்ம வீட்டில் இருக்க எல்லா குட்டீஸ்க்கும் வந்து நம்ம விவசாயத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். ஸோ அப்போ தான் அவங்களுக்கும் வந்து புரியும், ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாடெலாம் அவங்க எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, அதை எப்படி பயிர் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களுக்கும் வந்து புரியும். ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் இந்த தக்காளி எல்லாமே வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா தினுசாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு காயுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 கிராம் அட்லீஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நாட்டு தக்காளி தான். ஸோ ரொம்ப ஈஸி நம்ம மாடி தோட்டத்தில். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராகவே வந்து வீட்டில் வந்து நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தில் ஃபாலோ பண்ணிங்கன்னா நஞ்சில்லா உணவை வந்து நம்மளே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து தயார் பண்ண முடியும். அதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இது. இந்த 2026 ஜான்வரியோட முதல் அறுவடைங்க இது. என்னோட குட்டியோட ஃபர்ஸ்ட் வீடியோ இது பண்ணுறேன். ஸோ இதுக்கு மேலேயும் ரெகுலராக வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்கள். இது நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்ச தக்காளிங்க ரெகுலராகவே வந்து காய்ச்சிட்ருக்கு. ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து இப்போ நான் சொன்ன குட்டி குட்டி டிப்ஸ் தாங்க, ரொம்ப பெரிய டிப்ஸ்லாம் இல்லை. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே நம்ம மாடி தோட்டத்துலேயும் இதே மாதிரி நஞ்சில்லா உணவை வந்து நம்மளே வந்து உற்பத்தி பண்ண முடியும். அண்ட் வந்து உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இது எல்லாமே வந்து சொல்லிக் கொடுங்க.
இந்த வீடியோ உனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூப்பர்.